கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு துடிப்பான வாலிபன் காலேப். இந்த மலை நாட்டை எனக்கு தாரும். யோசுவா பதினான்கு பனிரெண்டு. லாரி வால்டர்ஸ் என்பவர் முப்பத்தி மூணு வயது மனிதன். ஹீலியம் வாயு அடைத்த பலூன்களை ஒரு நாற்காலியில் கட்டிக்கொண்டு மேல் நோக்கி பறந்தாராம். கீழே இறங்க வேண்டுமென்றால் பலூன்களில் ஓட்டை போட வேண்டும் என்பதற்காக ஒரு துப்பாக்கியையும் கையில் வைத்திருந்தார். நூறு அடி தூரத்தில் பறப்போம் என்று நினைத்திருந்த வால்டருக்கு பதினோராயிரம் அடி உயரத்தில் பலூன்கள் பறந்தபோது இரண்டு மணி நேரம் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார். லாஸ் ஏஞ்சல்ஸில் விமான நிலையத்தின் எல்லைக்குள் வந்தால் பல விமானங்கள் தரையிறங்குவதில் அதனால் தாமதம் ஏற்பட்டுவிட்டது. எனவே காவலர்களால் கீழிறக்கப்பட்ட அவரிடம் பத்திரிகை நிருபர்கள் கேள்விகள் கேட்டபோது தான் பயந்து போனதாகவும் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்றும் சொன்னாராம். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டபோது என்னால் சும்மா உட்கார்ந்து கொண்டே இருக்க முடியாது என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் சாதனை செய்ய வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. ஆனால் நமது வேலைகள், சூழல்கள் என்று சாக்கு சொல்லி அதையெல்லாம் நாம் அடக்கி வைத்துக் கொள்கிறோம். இளமையில் சாதனை செய்வது மட்டுமல்ல, கடவுளுக்கு பிரியமாக வாழ்வதிலும் நம்மால் ஜெயிக்க முடியும் என்று நேர்மறையாக நாம் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்தித்தவர்தான் காலேப். எண்பத்தைந்து வயதான பின்பும் மனதளவில் வாலிபனாகவும் சாதனைகள் மேல் விருப்பம் உள்ளவராகவும் இருந்தார். மலை நாட்டை தன் பங்காக தரும்படி அவர் யோசுவாவிடம் கேட்டு வாங்குகிறார். அந்த மலை நாட்டிற்குள் ஏனோக்கியர்கள் இருப்பார்கள் என்று தெரிந்தும் தான் வாலிபனாக நாற்பது வயதில் இருந்தபோது தன்னுடன் இருந்த அதே தேவன், எரிகோவை தகர்த்த அதே தேவன் இன்றும் மாறாமல் இருப்பது அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்க வேண்டும். ஆம், அந்த காலேப் நாற்பது வயதிலும் எண்பது வயதிலும் ஒரே விசுவாசத்தோடு கர்த்தருக்காக சாதனை செய்தவராய் வாழ்ந்தார். அன்று எரிகோவை யோசுவா தகர்க்கும்போது கூட இருந்த காலேப் இந்த மலை தேசத்தை தாரும் என்று யோசுவாவிடம் கேட்கிறார். அவரது விசுவாச வாழ்க்கை நம் வாழ்விலும் காணப்பட வேண்டும். தேவனது உதவியுடன் அவரது மகிமைக்காக அரிய பெரிய காரியங்கள், சாதனைகளை நாம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் நம்மில் உண்டா? சாதனை என்பது உலக பிரகாரமான விளையாட்டுகளில் மட்டுமல்ல, கர்த்தருக்காய் விசுவாச வாழ்க்கையில் நிற்பதும் சாதிப்பதுதான். ஜெபம். அன்பின் பிதாவே, ஆண்டவரே, இந்த நேரத்திலும் துடிப்பான வாலிபனான காலேப்பை குறித்து பார்த்தோம். நாற்பது வயதில் மாத்திரமல்ல, எண்பது வயதிலும் ஆண்டவரே விசுவாசத்தோடு கர்த்தர் நம்மோடு இருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு விசுவாச வாழ்க்கையில் சாதித்து காட்டினார் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையிலும் உம்மை எங்கள் மத்தியில் நாங்கள் வைத்து எல்லா காரியங்களையும் சாதிக்கத்தக்கதான விசுவாச வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதித்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.